Welcome to Study Best channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Group 4 2021 Tamil question பேப்பரில் கேட்டது போல் மாதிரி வினாவிடைகள் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 1 பாருங்கள். திருக்குறள் யாரால் எழுதப்பட்டது? விடை திருவள்ளுவர். அன்னையும் பிதாவும் ஒன்று என தொடங்கும் குறள் எந்த பகுதியில் உள்ளது? விடை தாய் பிதா பாசம். விடியலின் வில்லிசை வானம் முழுதும், இதில் எது உவமை? விடை வில்லிசை. கண்கள் இரண்டும் இது எந்த வகை பெயர்? விடை எண்ணிக்கை பெயர். அவள் அழகாக பேசுகிறாள், இதில் அழகாக எந்த வகை சொல்? விடை வினையடை. நிலா என்ற சொல்லுக்கு இணைச்சொல் எது? விடை சந்திரன். இரவு என்ற சொல்லின் எதிர்ச்சொல்? விடை பகல். பழம் என்ற சொல்லில் எந்த எழுத்து உயிர்மை சொல்லி கேட்டிருக்காங்க. பழம் விடை ப லா, இந்த இரண்டும் உயிர்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எழில் என்ற சொல்லின் பொருள்? விடை அழகு. இன்பம் துன்பம் இரண்டும் ஒரே மரம், இதில் எந்த அலங்காரம் உள்ளது? விடை எதிர்மறை. நானே சென்றேன், இதில் நானே என்பது விடை வலியுறுத்தல். பயிர் வளம் என்ற சொல்? விடை பெயரடை பிளஸ் பெயர். அறிவால் உயர்வோம், இதில் அறிவால் என்ன விகுதி? விடை கருவி விகுதி. வானம் நீளமாக இருக்கிறது, இது எந்த வகை வாக்கியம்? விடை விளக்கம். குடி என்ற சொல்லின் பொருள்? மக்கள், தண்ணீர் குடி, குடும்பம் அனைத்தும். பசுமை என்ற சொல்லின் வேர்ச்சொல்? விடை பச்சை. மண்ணும் மாசுபடாதது, இதில் மாசு என்றால் விடை அழுக்கு. இரண்டாம் இடம், இதில் இரண்டாம் என்பது விடை பெயரடை. எண்ணி எண்ணி தீராது, இது எந்த வகை சொல்லாக்கம்? விடை அடுக்குத்தொகை. பாருங்க, இது முக்கியமான கொஸ்டின் இலக்கணத்தில். அம்மா என்ற சொல்லில் எத்தனை உயிரெழுத்து உள்ளது? இந்த கொஸ்டின் மட்டும் கொஞ்சம் டீப்பாக பார்த்துடலாம் வாங்க.
இப்போ பாருங்க, அம்மா என்ற சொல்லை நம்ம பிரித்தோன்னா ஆ கூட்டல் இம் கூட்டல் மா இந்த மாதிரி பிரியும். இதில் ஆ என்பது உயிரெழுத்து, இம் என்பது மெய்யெழுத்து, மா என்பது உயிர்மெய் எழுத்து. இப்போது உயிர் எழுத்தை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஆ அப்படின்னா உயிரெழுத்து, மா இதில் மா என்ற சொல் எதை சேருது? உயிர்மெய் எழுத்து. அதாவது அந்த உயிர்மெய் எழுத்தை நம்ம உச்சரிக்கும் போது மா என்ற எழுத்தோட உள்ளால ஆ என்ற உயிரெழுத்து அடங்கி இருக்கிறதுனால அம்மா என்ற சொல்ல இரண்டு உயிரெழுத்து இருக்குது.
நெக்ஸ்ட் பாருங்க, 20வது கொஸ்டின். நல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்? விடை தீ. இலக்கியம் என்ற சொல்லின் மூலச்சொல் எது? விடை இலக்கு. பெரியார் என்பதின் பொருள் என்ன? விடை உயர்ந்தவர். அறம் செய்வதே உயர்வு, இது எதிலிருந்தது? விடை திருக்குறள்.
24வது கொஸ்டின், நெஞ்சம் நிமிர்ந்தாய் வெற்றி நிச்சயம். இது விடை பழமொழி. பாருங்க, அம்மா என்ற சொல்லில் உயிரெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுதான் நம்ம வந்து டீப்பாக பார்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா மறுபடியும் வந்துருச்சு, சாரி. சின்னம் என்ற சொல்லின் இணைச்சொல். விடை குறி. எது தாய்மொழி? தமிழ். விடை தமிழ். நதி என்ற சொல்லின் பன்மை நதிகள். பாடம் படித்தேன், இதில் படித்தேன் என்ன சொல்? வினைச்சொல். விடை வினைச்சொல். தாய் என்ற சொல்லின் பன்மை. விடை தாய்மார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனும் வந்து சேரும். Thanks for வாட்சிங்.